சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
செவ்வாய்பேட்டையில தமிழ்நாடு இந்தியால நான் வந்து 15 வருஷமா இங்க கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இங்க மாருதி மண்டபத்துல இன்னைக்கு டெஸ்ட் நடந்ததுங்க. செவ்வாய்பேட்டையில அமைந்திருக்கிற மாருதி மண்டபத்தில் டெஸ்ட் நடந்தது. பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் நடத்தி அவங்களுக்கு கிரேடிங் நடத்தி அவங்களுக்கு அடுத்த பெல்ட் ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு இந்த டெஸ்ட் நடந்தது. ஸோ இங்க வந்து ஃபாரினர்ஸ் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு 10 பேர் வந்து யூஎஸ்ல இருந்து வந்திருந்தாங்க, யூஎஸ்ஏல இருந்து வந்திருந்தாங்க. என்னோட ஃப்ரெண்டு பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து இங்க வராங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப பிரத்யேகமா நடந்தது இந்த டெஸ்ட். எப்பயும் டெஸ்ட் நடக்கும், கிரேடிங் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வாட்டி வந்து அவங்க வராங்க அப்படிங்கிறதுக்காக கிரேடிங் வச்சு நம்ம டெமோலாம் பண்ணியிருந்தோம். டெமோ பண்றதுல பசங்க எல்லாரும் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பொண்ணுங்க பசங்க சின்ன குழந்தைங்க எல்லாரும் ஆரம்பிச்சு எல்லாமே வந்து ஓடு உடைக்கிறது, அதாவது டைல் பிரேக் அது பண்ணியிருந்தோம். ப்ளஸ் என்னோட பெரிய பசங்க டைல் பிரேக்கிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃப்ளையிங் கிக் பண்ணியிருந்தாங்க. So side kicks, flying kick, அப்புறம் ரீபேர் உடைக்கிறது எல்லாமே பண்ணியிருந்தாங்க. எல்லாம் அவங்க ஃபாரினர்ஸ் வந்து இங்க அவங்க வந்தது ஆக்சுவலா இந்த ப்ரோக்ராமுக்காக அவங்க ஐடியாவே இல்லை. இந்த ஐடியாவே இல்லாம அவங்க வந்து ஃபாரின்ல இருந்து வந்தாங்க. எப்படி போல என்ன மீட் பண்ணலாம் பேசலாம் அப்படின்ற ஐடியால தான் வந்தாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்தது நான் இன்வைட் பண்ண அவங்கள இன்வைட் பண்ணது சீஃப் கெஸ்டா பண்ணது அப்பவே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி நீங்க இன்வைட் பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நாங்க கண்டிப்பா வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்தாங்க. இந்த அளவுக்கு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப welcome பண்ணது அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்கள உட்கார வச்சு நான் அவங்க வியூவரா வச்சு நாங்க டைல் பிரேக்கிங் பண்ணப்ப ஃபர்ஸ்ட் வந்து சின்ன குழந்தைங்க எல்லாம் பண்ணும்போது ஓ 2-3 டைல் உடைக்கிறாங்க பரவாயில்ல சின்ன குழந்தைங்களே உடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. பிளஸ் அடுத்து நான் ஒரு 15 ஓடு அடிக்க வச்சு நான் ஃபயர் பண்ணி பிரேக் பண்ணேன். எங்களோட லேடிஸ் இருக்காங்க, குடும்ப பெண்கள் இருக்காங்க, 2 குழந்தைங்க அந்த இருக்கிற குடும்ப பெண்களே வந்து ஃபயர் பண்ணி டைல் பிரேக்கிங் உடைச்சாங்க. 3 குழந்தைங்க இருக்கிற குடும்ப பெண்கள் அவங்க பிரேக் பண்ணாங்க. ரீப்பர் கட்டையை வந்து அவங்க உடம்புல அடிச்சு உடைக்கிறப்ப அதெல்லாம் பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, இதை வந்து நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். இப்ப அவங்க கிளம்பும் போது கடைசியா சொன்னது என்னன்னா, நான் வாழ்க்கையில வந்து இந்த அளவுக்கு வந்து மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி அமைஞ்சிருச்சு. இது வந்தது எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்க வந்தது, உங்களை பார்த்தது, பிளஸ் வந்து இந்த டெமோ எல்லாம் பார்த்தது, குழந்தைங்க இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றது, நாங்க இந்த அளவுக்கு இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. சரி வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்க வந்தோம். நீங்க நடத்தின விதம், மரியாதை கொடுத்தது, பிளஸ் வந்து நீங்க வந்து டெமோ பண்ணது, இதெல்லாம் வந்து எப்பயுமே எங்களால மறக்க முடியாது. இருந்தாலும் நாங்க ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு ஆசைப்படுறோம், முடியல, நாங்க கிளம்பணும், அதனால நாங்க கிளம்புறோம், இல்லாட்டி நாங்க இன்னும் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் இங்க இருப்போம், அதுக்கு தான் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அண்டு இத்தனை வருஷமா நம்ம வந்து இருக்கோம். இந்த வாட்டி போன மந்த் வந்து நான் ஸ்ரீலங்கா கொலம்போல நடக்கிற சுகததாச இண்டோர் ஸ்டேடியம்ல ஏசியன் கோஜுரியு கராத்தே டோர்னமெண்ட் நடந்தது. அதுல வந்து நான் வந்து வின் பண்ணியிருந்தேன், பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருந்தேன் வெட்டரன் கேட்டகரியில. ஸோ அதுக்காகவும் எனக்கு பாராட்டு எல்லாமே வச்சிருந்தாங்க. ப்ளஸ் அடுத்த கிரேடிங் போறதுக்கு நம்ம கிரேட் 3ல இருந்தேன். ஸோ என்னோட இந்த மாதிரி சக மாஸ்டர்கள் கிரேட் 3ல இருக்கிறவங்க, கிரேட் 4ல இருக்கிறவங்க, 5ல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் அடுத்த கிரேடிங் கொடுக்கறதுக்கு அது வந்து ஒரு டெஸ்ட் நடத்துனாங்க. டெஸ்ட் நடத்தி அதில் பாஸ் பண்ணி அடுத்த கிரேடிங் நாங்கள் போயிருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அவங்க அதுவும் வந்து அந்த ஃபாரினர்ஸ் இருக்கிறப்ப இந்த மாதிரி நடக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயமா அமைந்தது. ஸோ இது ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணமா இன்னைக்கு இருந்தது. தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. எங்க ஸ்டைலோட பேர் வந்து கொஜு ரியு. கொஜு ரியு அப்படின்னா சாஃப்ட் அண்ட் ஹார்ட் அப்படிங்கறது அர்த்தம். அதாவது கராத்தேலயே சாஃப்டான முறையிலயும் இருக்கு, ஹார்டான முறையும் இருக்கு. ரெண்டுமே சேர்த்து நாங்க கலந்து பண்றது தான் கோஜு ரியூன்ற ஸ்டைல். அது இது மேஜர் ஸ்டைல்ஸ், 4 ஸ்டைல்ஸ்ல பெரிய ஒரு மேஜர் ஸ்டைல்ல ஒரு ஸ்டைல் இது. ஸோ அதை தான் நாங்க பண்றோம். இது பண்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து மனம் உடல் ரெண்டுமே வந்து வலிமை பெறுன்றதை நாங்க உறுதியா சொல்லிக்கிறோம். அதாவது உடல் மட்டும் வலிமை பெறுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ மனம் வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயமே. ஸோ நாங்க ஃபர்ஸ்ட் கத்துக் கொடுக்கறதே வந்து குழந்தைங்களுக்கு டிசிப்ளின் தான் கத்துக் கொடுக்குறோம். டிசிப்ளின் கத்துக் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து கராத்தேவே கத்துக் கொடுக்குறோம். ஏன்னா கராத்தே வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் தான் ஃபர்ஸ்ட். இது வந்து மார்ஷியல் ஆர்ட்டுங்கிறத விட ஃபர்ஸ்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் தான் நாங்க முக்கியமா எடுத்துட்டு போறோம். ஏன்னா அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து மார்ஷியல் ஆர்ட்டு ரவுடிஸோ அந்த மாதிரி வந்து யாராச்சும் வெளியில அந்த மாதிரி யூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கறதுனால தான் ஃபர்ஸ்ட் விஷயமா நாங்க வந்து எப்பயுமே டிசிப்ளின் கத்துக் கொடுக்குறோம். டிசிப்ளின் கத்துக் கொடுக்கறதுலேயே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த செல்ஃப் டிசிப்ளின் வருதுங்களா, அதுலயே வந்து அவங்களுக்கு வந்து மன வளர்ச்சி வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. நிறைய குழந்தைங்களை மனசளவுல நாங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறது நாங்க கண்கூடா பாக்குறோம். ஸோ எல்லாரும் வந்து கராத்தே அந்த மாதிரி கலையை வந்து கத்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. நான் விபி நிவாஸ், என்னோட கிராண்ட் மாஸ்டர் KR Manikkavasam ஈரோட்டில் இருக்காரு. கராத்தே மாணிக்கம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் எனக்கு உறுதுணையா இருந்து இவ்வளோ வருஷமா வந்து எனக்கு கராத்தே கற்றுக் கொடுத்து நான் இத்தனை வருஷமா கராத்தே கலையை வந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கு இவர் தான் முக்கியமான காரணமா இருக்காரு. நன்றி, வணக்கம்.